சோழர் காலத்துல கட்டப்பட்டு பாண்டியர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோயில்ல தான் இருக்கும். சிவன் கோயில் இருந்த கருவறை இருந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு பயன்பாட்டுல இல்லை.
கூட விலை கூட கொளுத்தி வைக்காம தான் இருந்துச்சு.
ஆ ஆ
வவா வவா
ஒரு காடாக இருந்துச்சு,
இதற்கு மேல எழுப்பப்பட்ட இந்த விமானம் இருக்கு பாத்தீங்களா,
நூறு ஆண்டுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு பழமையானது. இதுவரையிலும் கும்பாபிஷேகமே பண்ணவில்லை. புதுசாக அடி பீடத்தோடு தட்டிட்டு போகிறவங்க கட்டினது.
இவருடைய தலைக்கு மேல ஒரு கொண்டை அமைப்பையும் நம்ம பார்க்க முடியுது. பலருக்கும் தெரியப்படாம இருக்கிறதுனாலேயே இந்த மாதிரி கோயில்கள் அழிவு நிலைக்கு போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். தமிழர் குலத்தில் என்னோட பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா நொடியூர் என்ற ஊர்ல தான் இருக்கும். இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சோழர் காலத்துல கட்டப்பட்டு பாண்டியர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோயில்ல தான் இருக்கும். இந்த கோயில் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள அதாவது சிவன் கோயில், அதாவது சிவன் கோயில் இருந்த கருவறை இருந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு பயன்பாட்டுல இல்லை. ஒரு தூண் வந்து கீழே இறங்கிட்டதுனால இப்ப அந்த கோயில் அந்த கருவறை உள்ள இடம் பயன்பாட்டுல இல்லை. அங்க இருந்த சிவன் சிற்பங்கள், அங்க இருந்த சிற்பங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற அம்மன் அம்மன் சன்னதியில தான் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. மிக மிக பழமையான இந்த கோயில் அழியக்கூடாது. நம்ம இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம உள்ள போய் பார்ப்போம். கடைசியா அந்த அம்மன் கோயில்ல இருக்கிற அந்த சிற்பங்களையும் பார்ப்போம். அவ்வளோ அற்புதமான கோயில்னே சொல்லலாம். வாங்க உள்ள போவோம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்களுடைய பேருங்கய்யா?
Nodiyur செல்லையன்.
நொடியூர் செல்லையன்.
செல்லையன்.
ஐயா இந்த இந்த கோயில் நீங்க எத்தனை வயசு எத்தனை வருடமா பார்த்துட்டு இருக்கீங்கய்யா?
இந்த ஒரு ஒம்பது வருஷமாக பிரதோஷம் பண்ணிக்கிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி. அதுக்கு முன்னாடி எப்படிங்க இருந்துச்சு இந்த கோயில்?
அதுக்கு முன்னாடி வழிபாடை விலை கூட கொளுத்தி வைக்காம தான் இருந்துச்சு இந்த கோயில்.
ஆ ஆ
வவா
ஒரு காடாக இருந்துச்சு,
ஒரே காடு.
வவ்வா புழுக்க வவ்வா புழுக்க முழங்கால்
காடாக இருந்துச்சு.
ஆனா உங்க பேர் என்ன?
இருந்தது.
குழந்தைகள் இந்த ஊர் தான்.
குழந்தைவேல். நீங்களும் இந்த ஊர் தான். சின்ன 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 வயசுல இருந்து இந்த கோயில் இப்படியே தான் இருக்கானா இல்ல இதுக்கு முன்னாடி பயன்பாட்டிலே இல்ல?
இது எனக்கு இல்லை.
இது எனக்கு விவரம் தெரிஞ்சு பயன்பாட்டில் இல்லை, உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு இருந்திருக்கும், பயன்பாட்டில் இல்லை.
ம் சரிண்ணா சரிண்ணா.
இப்போ தான் வந்து ஒரு ஒம்பது வருஷம் காலமாக இந்த கோயிலை பராமரிப்பு பண்ணி செஞ்சு சுத்தம் செஞ்சு இந்த பிரதோஷம் வழிபாடு கும்பிட்டு ஒம்பது ஆண்டு காலமாக மிக சிறப்பாக கும்பிட்டுக்கிட்டு வர்றோம்.
ஆ ஒன்பது ஆண்டு காலமா. சரி சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதுக்கு பொதுமக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது தான் ரொம்ப வேண்டுகோளாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கு பிரதோஷம் பிரதோஷமா எல்லா சிவன் கோயில்லையும் மக்கள் வர்றது வழக்கம்.
எல்லா சிவன் கோயிலும் நீங்கள் நீங்கள் வழிபாடு உண்டு.
ஆமா ஆமா.
அதில் இது சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பக்கத்தில் இருக்கிறதுனால ஊர் ம ஊர் பொதுமக்கள் வருவாங்க, பக்தர்கள் வருவாங்க.
சிறப்பா இருக்குன்னு ஊர் மக்களே வருவாங்க. சரிண்ணா சரிண்ணா. சரி சரி. ஐயா இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி வரணுங்கய்யா?
செங்கிப்பட்டி வழி
செங்கிப்பட்டி வந்து
முருகன் கோயில் விளக்கு கிள்ளுக்கோட்டை விளக்கு, நத்தமாடிப்பட்டி வந்து நத்தமாடிப்பட்டி அடுத்து இங்கே வரலாம்.
கே கிள்ளுக்கோட்டை விளக்கு, நத்தமாடிப்பட்டி.
இப்படி கந்தரக்கோட்டையிலேருந்து வரணும்னாக்கா சோமாபுரம், அடுத்து விளாறுட்டி, அடுத்து Nodiyur.
ம் சரிங்க சரிங்க
நல்ல வழி, ரெண்டு வழியும், இந்த ரெண்டு வழியும் இருக்குது.
சரிங்க.
பஸ்ஸும் வருது. கந்தரக்கோட்டையிலேருந்து கிள்ளுக்கோட்டை வரலையும் பஸ்ஸு வருது.
ஆ பஸ்ஸும் வருது.
ஒரு நாளைக்கு மூணு தடவை வருது.
ஓகே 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 சரிங்க சரி. ரொம்ப சந்தோஷங்க. இந்த பார்த்துட்டு வராங்க.
ஆ பார்த்துட்டோம்.
இந்த கோயிலில் பல கல்வெட்டுங்க இருக்குங்க, நாங்கள் பார்த்தோம். ஆமாம் ஆமாம். இப்போதைக்கு இந்த கோயில் என்ன பேர்ல அழைக்கப்படுதுன்னா ஆதிநாதர் சுவாமி உடனுறை பேச்சியம்மன் அழைக்கப்படுது. ஆனா இந்த இந்த கல்வெட்டுலயும் ஆதிநாதர் சுவாமி கோயில் தான் இருந்திருக்கு. ஆ ஆமா, கை உடஞ்சிருக்கு. பா, இங்கே ஒரு சிற்பம் இருக்குல்ல, இதுவும் உடஞ்சுதான் இருக்கு. கல்வெட்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப போற்றி பாதுகாக்க வேண்டியதுதான். ஆனா இங்க பாருங்க, இந்த கல்வெட்டே இருக்கிற இடமே தெரியல, அதாவது அழிஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். இங்க பாருங்க, கல்வெட்டே பார்க்க முடியலங்க. இங்க இருங்க, இதுக்கு கீழே கல்வெட்டுக்கு இருக்கு. இங்க பாருங்க. ஆனா இந்த இடத்துல மட்டும் ஒரு நாலு எழுத்து இருக்கு. இங்க ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ திரிபுவன திரிபுவ திரிபுவனன் இருக்கு. அப்பனா திரிபுவன சக்கரவர்த்திகள் அப்படின்னு ஆரம்பிக்கிற இங்க கல்வெட்டு இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க அழிஞ்சிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இதற்கு மேல எழுப்பப்பட்ட இந்த விமானம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கோயில் முழுக்க விமானம் சிதலம் அடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து பணிகள் செஞ்சிருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. ஆஹா, இங்க ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குங்க இந்த கோயில்ல. ஆஹ் பல கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சிவன், அதாவது சிவலிங்கம் வச்சு வழிபட்ட ஒரு கருவறை தான். அந்த கருவறையிலேருந்து வெளியில வர அந்த கோமுகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோமுகம் தரையோட தரையா ஒட்டி அந்த அந்த தரைக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கோமுகம் அமைச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது அபிஷேகம் பண்ற தண்ணி வெளியில வர கோமுகம். இந்த கோமுகம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த கோமுகம் அப்படியே கீழே வந்து அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கோமுகம் அமைப்புல வந்து பண்ணி அதுக்கப்புறம் இது ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. ஆஹ் நல்லா இருக்கு. ஆனா இப்போதைக்கு இந்த இது பயன்பாட்டுல இல்லை. பயன்பாட்டுல இல்லாம இருக்கிறதுனால இதை பாருங்க, அது எப்படி சிதலம் அடைஞ்சிருச்சு பாருங்க. பயன்பாட்டுல இருந்தாதான் இந்த கோயில்கள் வந்து அழியாம இருக்கும். பயன்பாட்டுல இல்லைன்னா அப்படியே சிதலம் அடைஞ்சிரும். அபிஷேகம் பண்ணி வெளியில வர அந்த கோமுகம் வந்து பாத்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் இங்க சண்டிகேஸ்வரரோட சிற்பம் இருக்கு. இங்க பாருங்க, சண்டிகேஸ்வரருக்குன்னு ஒரு தனியா ஒரு சன்னதியை வச்சிருக்காங்க. இங்க இங்க ஒரு அம்மன் சிற்பம் இருக்கு. இந்த கோயில் நல்லா பிரம்மாண்டமா தாங்க கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, மிக விரைவில் இப்ப இந்த இடத்துல அதிகமா புல்லு முளைச்சிருக்கிறத பார்க்க முடியும் உங்களால. நம்ம மிக விரைவில் நம்ம குழுவோட இணைந்து இந்த புல்லெல்லாம் சரி பண்ணுவோம். இந்த கோயில் மீண்டு வரத்துக்கு, அதாவது மீண்டும் மறுபடியும் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச முயற்சிகளை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். நிச்சயம் நல்லதே நடக்கும். பழமையான கோயில் தான். பழமையான கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல கட்டப்பட்ட விமானத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. என்னன்னா எல்லாமே சிமெண்ட் பூச்சிகளை பார்க்க முடியுது. ஆனா இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். ஒரு சிவன் கோயில் இருக்குன்னா அதுக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா குளம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரிதான் இந்த கோயிலுக்கென்று இதற்கு எதிர்ப்புறமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு. அதையும் நம்ம பார்ப்போம். இந்த தெரியுது பாத்தீங்களா, இது வந்து அம்மன் சன்னதி. அதாவது இந்த அம்மன் சன்னதியில தான் அங்க இருக்கிற சிற்பங்கள் எல்லாத்தையுமே அந்த இடம் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருச்சு, யாரும் உள்ள, ஏன்னா தூணு ஒரு தூணு இறங்கிருச்சுன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற சிற்பங்கள் எல்லாத்தையுமே இங்க வச்சு வழிபடுறாங்க. நம்ம இந்த கோயிலை சுத்தி உள்ள போய் பார்ப்போம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா, என் பேர் நாகராஜன்.
ஐயா உங்களுடைய பெயருங்கய்யா? நாகராஜன்.
ஆமாம், அந்த கோயிலில் பராமரித்து கோயில் பொருட்களாக நான் தான் பராமரிச்சுட்டு வர்றேன்.
நீங்க தான் இந்த கோயில் அர்ச்சகரா இருக்கீங்க.
இதுவரையிலும்
சரிங்க சரிங்க சரி ஐயா, இது அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல தானே?
அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
சரி சரிங்க ஐயா. இப்ப இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து அங்கிருந்து இங்கே எடுத்து வச்சிருக்கீங்களே, என்ன காரணங்க ஐயா?
அது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு.
அங்க
பாலாலயம் பண்ணி இங்கே எடுத்துட்டு வந்து வச்சு அது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வச்சாங்க.
சரி சரி
அது முடியாத காரணத்தினால கோயில் கட்ட முடியல.
கட்ட முடியல.
கட்ட முடியாத காரணத்தினால அந்த சாமியை அப்படியே கொண்டு வந்து வச்சு அம்மன் கோயிலில் கொண்டு வந்து வச்சது. சில சிலைகள் பூரா இங்கே இருக்குது. சாமி, அம்பாள், சுப்பிரமணியர், விநாயகர் எல்லாமே அம்மனுடைய ஆலயத்தில் இருக்குது.
ஆ அம்மனுடைய ஆலயத்துல தான் இருக்கு.
அம்மனுடைய ஆலயத்தில் இருக்குது.
இப்ப அங்க வழிபாடு கிடையாது.
வழிபாடு இல்லை, அங்கே ஒன்றும் கிடையாது.
இல்ல
ஆலயத்தில் ஒரு தெய்வமும் இல்லை.
இல்ல இல்ல. ஆ
சிவன் இருந்தது. சிவன் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது.
ஆமா இருக்காங்க.
அதனால வந்து அங்கே ஒன்றும் இல்லை, வேலைகள் கிடையாது, சிலைகளும் எதுவும் இல்லை அங்கே.
சரிங்க சரிங்க. ஆமா ஆமா
அதான் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அறநிலைத்துறையில் இருக்குது.
சரிங்க ஐயா. இது மேல அந்த இது இருக்கு, விமானம் இருக்குல்லங்கய்யா.
ஆமாம்
விமானத்தை வந்து சிமெண்டால பூசப்பட்டிருக்கீங்க ஐயா. அது பிற்காலத்துல வழிபாடுக்காக கொண்டு வரதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க.
ஆமாம், வழிபாடு பண்ணுறதுக்காக அது ப பத்து ஆண்டுக்கு முன்னால் வழிபாட்டுக்காக கொண்டு வந்து சிமெண்ட் போட்டு சமயபுரத்துலேருந்து கொடுத்தாங்க.
ஆ
கனெக்ஷனாக நாலரை லட்ச ரூபாய் கொடுத்தாங்க.
சரிங்க சரிங்க.
அதனால வந்து கட்டப்பட்டது. அந்த சிமெண்ட்டுனால பொம்மைகள் போக்குவரத்து கட்டினது நாலரை லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ஆ ம் சரி சரி சரி.
அது மூணு மூன்றரை லட்ச ரூபாய் கட்ட கட்டப்பட்டது.
ம்
பாக்கி ஒன்றரை லட்ச ரூபா அறநிலைத்துறையிலே இருக்குது.
இருக்கு. ஆ
அது மேற்கொண்டு அவங்க வந்து பார்த்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. அறநிலைத்துறையில தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க?
அது பத்து ஆண்டு இருக்கும்.
ஆ பத்தாண்டு.
பத்து ஆண்டுக்கு குறையாம இருக்கும்.
ஆ ஐயா, அந்த கோயில் கும்பாபிஷேகமே பண்ணது இல்லைங்கய்யா.
அது
எனக்கு தெரிஞ்சு இது வரலையும் பண்ணலை, கும்பாபிஷேகமே பண்ணலை.
பண்ணதில்லை,
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச பழமையானது இதுவரையிலும் கும்பாபிஷேகமே பண்ணவில்லை.
பண்ணலை. ஆ கும்பாபிஷேகமே இந்த கோயில் வந்து பண்ணலை கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலே, நூறு ஆண்டுகளுக்கு மேலேயே.
நூறு ஆண்டுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணாமல் தான்
ஆமாம், கும்பாபிஷேகம் கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறது வழக்கம். ஆஹ் அது அப்படிதான் பண்ணணும். ஏன்னா அப்பதான் அந்த அந்த கோயிலினுடைய ஈர்ப்பு சக்தி ஆஹ் அந்த உண்டாகும்னு சொல்லுவாங்க.
உண்டாகும்.
அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கும் நல்லது. இந்த ஆனால் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலேயே ஆகுதுன்றாங்க. ரொம்ப சிதலம் அடைஞ்சிருந்துச்சுங்க யா மேலே விமானம் ஆ
ஆமாம், சேதம் அடைஞ்சு பூரா சேதம் அடைஞ்சது தான். சேதம் அடைஞ்சு புதுசாக அடி பீடத்தோடு தட்டிட்டு கோபுரம் கட்டினது.
கட்டினது. அதான் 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 இந்த கோயில் வந்து ரொம்பவும் சிதலம் அடைஞ்சிருக்குங்க பிற்காலத்துல. ஏன்னா பழைய பல படையெடுப்புகள்ல பல கோயில்களை வந்து சிதைச்சாங்க. அப்படிதான் இந்த கோயிலும் வந்து அது அதுவா சிதலம் அடைஞ்சா இல்லை சிதைச்சாங்களான்னு தெரியல. ஆனா சிதலம் அடைஞ்சு கட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அது வந்து கும்பாபிஷேகம் பண்ணாம அப்படியே இருக்கு.
ரொம்ப அவசியமாக இன்னும் நடைபெறாமல் இருந்துட்டு வந்து மாதத்துக்கு மாதம் ரெண்டு பிரதோஷங்கள், நாங்கள் ரெண்டு பிரதோஷத்துக்கு சாமிகள் வழிபாடுகள் போட்டு செஞ்சுட்டு வர்றோம்.
சரிங்க சரிங்க
கை காசை போட்டு தான், அடுத்தவங்களை எதிர்பார்க்கறது கிடையாது.
சரிங்க சரிங்க சரி.
கை காசை போட்டு எண்ணெய்களை ஒவ்வொருத்தரும் கொடுக்கறது, ஒவ்வொருத்தரும் ஒரு பொருள் கொடுக்கறது கொடுத்துட்டு ரெண்டு பிரதோஷம் மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷம் நாங்களாக நடத்திட்டு வர்றோம். எங்கள் கிராம சார்பில் நடத்திட்டு வர்றோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா நொடியூர்ல இருக்கிற ஆதிநாதர் சுவாமி கோயில் என்று அழைக்கப்படும் இந்த கோயில் மிக விரைவில் மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கும்ன்றத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம சொல்லுவோம். நிச்சயம் நடக்கும். அதுவும் பிரதோஷமானுமா நம்ம வந்து வாக்கு கொடுத்துட்டே போவோம். நிச்சயம் நல்லதே நடக்குங்க, நல்லதே நடக்குங்க.
ரைட், வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்கய்யா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் சிற்பம், வட்ட வடிவ ஆவுடை கொண்ட சிவலிங்கம், அது மட்டும் இல்லாம பின்னாடி முருகன் சன்னதி ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, அங்க இருந்த சிற்பமும் இங்கதான் இங்கதான் இருக்கு. இது இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த முருகன் அவ்வளவு அழகா இருக்காரு, அவ்வளவு அற்புதமான கலைப்பாணினே சொல்லலாம். மிகவும் சிறப்பான ஒரு விஷயத்த இந்த கோயில்ல நம்மளால பார்க்க முடியும். வாங்க அதை நம்ம வெளியில போய் பார்ப்போம். இந்த நந்தி தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தஞ்சாவூர் சரௌண்டிங்ல, தஞ்சாவூர் வட்டத்துல, நம்ம தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டம் அந்த வட்டத்துல இந்த மாதிரி நந்தியை நம்ம பார்க்க முடியாது. சற்றே வித்தியாசமான வடிவம் கொண்ட நந்தி தான் இங்க நம்மளால பார்க்க முடியும். அதனுடைய முக வடிவமைப்பே சற்றே வித்தியாசமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பாண்டியர்களுடைய கலைப்பாணியா இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இதற்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரச உருவத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இங்க பாத்துங்க, இவருடைய தலைக்கு மேல ஒரு கொண்டை அமைப்பையும் நம்ம பார்க்க முடியுது. வணங்குனபடி ஒரு சிற்பத்தை இங்க இருக்கு. ஆஹ் இது வந்து சோழர் காலத்து அரச உருவமா இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அவருடைய கொண்டை அமைப்பு தலைக்கு மேல இருக்கிறதுனால இவர் வந்து சோழ அரசரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இங்க இருக்காங்க. நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த கோயிலை சோழர்களால் கட்டப்பட்டு பாண்டியர்களால் திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு சான்றா வந்து பாத்தீங்கன்னா இதற்கு மேல மீன் சின்னங்களை நம்மளால பார்க்க முடியும். பாத்தீங்கன்னா.
இங்க இங்கே இரண்டு கயல் மீன் உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். இங்கே இரண்டு கயல் மீன் உருவம் இருக்கு. பல மன்னர்கள் சேர்ந்து பல உழைப்பு, பலருடைய உழைப்புல கட்டப்பட்ட அந்த கோயில் இன்னைக்கு ஒரு ஒரு சிவன் கோயில் பயன்பாட்டிலே இல்லாம வெறும் அம்மன் சன்னதியில மட்டும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. நிச்சயம் நல்லதே நடக்கணும். நம்ம அடுத்து நம்ம இது பக்கத்துல இருக்கிற அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலும் குளமும் அப்படின்னு தான் வந்து வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த குளம் என்ன நிலையில இருக்கு அப்படின்றத வந்து பார்ப்போம். அப்படியே சிவன் கோயிலுக்கு எதிர்ப்புறமாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த குளம் இருக்கு. இன்னைக்கு இந்த குளத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் சீமை கருவேல மரங்கள் தான் இருக்கு. நம்ம ஒவ்வொரு வீட்லயும் போர் போட்டு சுவிட்சு போட்டா தண்ணி வரன்றதுனாலே இந்த மாதிரி குளத்தினுடைய அருமை யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னைக்கு இந்த போர் போர் போட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு இந்த குளத்துக்கு வர வரதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டோம். வீட்டில் சுவிட்சு போட்டாலே தண்ணி வந்துடுது இல்லை, ஈஸியாக எளிமையாக கிடச்சிருது இல்லை. அதனால இந்த குளத்தினுடைய அருமையை நம்ம வந்து அதுலேருந்து வெளியில வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளம் ஏன்னா இன்னைக்கு சீமை கருவேல மரங்கள் முளைத்து தான் காணப்படுது. இந்த கோயிலும் பராமரிப்பு பண்ணணும், இந்த குளத்தையும் பராமரிப்பு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இதை அழிய விட்டுட்டோம்னா நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்குன்னு ஒன்றுமே இருக்காது. உங்கள் பேர் என்ன?
முரளி பிரகாஷ்.
முரளி பிரகாஷ். இங்கே சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் பிரதோஷத்துக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளால் அதே பொலிவுடன் கட்ட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிச்சயம் முடியாதுன்னு தான் சொல்ல சொல்ல முடியும். ஏன்னா பழமை பழமை தான், மீண்டும் அது கிடைக்கவே கிடைக்காது. திருப்பியும் அது கிடைக்கணும்னா திருப்பி அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்ம போனோம். அப்பேற்பட்ட கோயில் சிதிலமடைஞ்சு இன்னைக்கு பயன்பாட்டில் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் மிக விரைவில் இந்த காணொலி வாயிலாவது பல மக்களுக்கு தெரியப்பட்டு இந்த கோயில் நல்ல நிலைமைக்கு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எல்லாமே உங்களால் தான் முடியும். கண்டிப்பாக இந்த காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த கோயிலை நம்மளால கட்ட முடியும்னா கட்ட முடியாது, ஆனால் நம்மளால மீட்க முடியும். அது எப்படின்னா இந்த கோயிலை பற்றிய தகவல்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்து தெரியப்படுத்துதல் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயில்கள் மிக விரைவில் மீட்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். பலருக்கும் தெரியப்படாம இருக்கிறதுனாலேயே இந்த மாதிரி கோயில்கள் அழிவு நிலைக்கு போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம இந்த கோயிலை சுத்தி நம்ம பார்த்துருப்போம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மிக விரைவில் வந்து இந்த கோயிலை சுத்தி புதர் மண்டி இருக்கு, அதெல்லாம் வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த பக்கத்துல இருக்கிற இந்த குளத்தையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மீட்கிறதுக்கு முயற்சி செய்வோம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்க அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கோயில்கள் மீட்கப்படும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.